நாளைக்கு நீங்க தேசிகாச்சாரிட்ட சம்பந்தம் பேசும்போது உங்க பேரனை பத்தின முழு விவரத்தையும் சொல்லித்தானே ஆகணும். அப்ப உண்மை அம்பலத்துக்கு வரத்தான் போறது. அப்ப தெரிஞ்சுக்கிறேன்.
ரங்கம், நான் சொல்றது கேளு.
போதும், உண்மையை தவிர வேற எதுவும் என்ன சமாதானப்படுத்தாது.
மன்னி.
என்ன சித்தப்பா, என்ன அப்படி அதிர்ச்சியா பாக்குறேன்? நம்ம எல்லாம் ஒன்னா இருந்தப்போ நீங்க ரொம்ப நாளா நடிப்பேன்னு சொல்லுவா. அது உண்மைன்னு எனக்கு இப்பதான் புரியுறது சித்தப்பா. அது எப்படி சித்தப்பா உங்களால அப்படி சொல்ல முடியறது? நீங்க எங்க ஆத்துக்கு வந்தப்போ அண்ணா மன்னி எங்க இருக்கான்னு நான் கேட்டப்போ அவ எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது, இனிமே தான் கண்டுபிடிக்கணும்னு சொன்னேன் இல்லையா? அது எப்படி அப்படி போய் சொல்ல முடிஞ்சது? என்ன சொன்னேன்? அவ கிட்ட இந்த லெட்டரே வரல, அவளை இனிமே தான் கண்டுபிடிக்கணும். ஞாபகம் இருக்கா? இந்த பொய்ய நீங்க இவாளோட தங்கிட்டு இருக்கும் போதே சொல்லிட்டேன். நானும் நம்பினேன். ஏன்னா நீங்க அவ்வளவு நல்லா நடிச்சேன் பாத்தீங்களா?
இல்லை ரங்கம், நான் எதுக்காக அப்படி சொன்னேன்னா,
போதும் போதும், ஒரு பொய்ய மறைக்க இன்னொரு பொய்ய சொல்லாதுங்க. மொத்தத்துல எல்லாருமா சேர்ந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டேன்.
ரங்கம், உனக்கு கெடுதல் பண்ணணும்னு நாங்கள் ஒரு நிமிஷம் கூட நினைச்சது கிடையாது. உனக்கு நல்லது பண்ணுறதுக்காகத்தான் நாங்கள் கஷ்டப்பட்டோம். அது தப்புன்னு நீ நினைச்சியானா எங்களை எப்படி வேணா திட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் வாசக்கதவை சாத்திட்டு வந்துடுறேன். ரங்கம், இப்ப சொல்லு, உனக்கு என்ன தெரியணும்?
ஜானகிராமன் இவாளுக்கும் உங்களுக்கும் பேரங்கிறேளே, எப்படி, எந்த வகையில? இவ எதுக்காக என்ன அவாய்ட் பண்றா? என்ன பார்க்காம இவ எதுக்காக தலைமறைவு வாழ்வு வாழணும்?
இதுக்கெல்லாம் எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். என்ன அப்படி பாக்குறள்? ரங்கம் பரம சாதுவாச்சே, அதிர்ந்து ஒரு வார்த்தை பேச மாட்டாளே, எதிர்த்தே பேச மாட்டாளே. அப்படிப்பட்டவ இப்ப கேள்வி மேல கேள்வி கேட்கிறாளேன்னு பாக்குறளா? பேசாம இருந்து நான் பட்ட அவமானங்கள்லாம் போதும். என் குழந்தைகள் முன்னால நான் தலை குனிஞ்சு நின்று இருக்கேன். என்னால என் குழந்தைகள் எத்தனை இடத்துல அவமானப்பட்டு இருக்கா தெரியுமா? குழந்தை என் பொண்ணுன்னு தெரிஞ்சதும் தேசிகாச்சாரி அவளை எப்படி அவமானப்படுத்திருக்காரு தெரியுமா? வாய்க்கு வந்தபடி பேசியிருக்கார். அவ எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கா தெரியுமா? பெத்த மனசு எனக்கு மட்டும்தான் அது தெரியும். இந்த வேதனை, அவமானம், இது எல்லாத்துக்கும் என் மறுமணம் தான் காரணம். ஆனா மறுமணத்தை நீங்க பண்ணி வச்சுட்டு என்னை விட்டுட்டு எல்லாரும் போயிட்டு அது எதுக்குன்னு எனக்கு தெரியணும்.
அண்ணா, அண்ணி, என்ன மன்னிச்சிடுங்க. உங்க பொண்ணும் எங்களை கேட்ட கேள்வியெல்லாம் உங்க காதுலயும் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நாங்க என்ன சொன்னாலும் எடுத்துக்கிற நிலைமையில அவ இல்லை. தயவு செஞ்சு நீங்க வந்து சொல்லுங்க ப்ளீஸ். வாங்க. ரங்கம், யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
நான் யாரையும் பார்க்க தயாரா இல்ல. நீங்க மறுபடியும் சொல்ல போற பொய்யும் கேட்க தயாரா இல்ல.
ரங்கம், ரங்கம்,
அப்பா.
நானே தாம்மா. என்ன ரங்கம் அப்படி பாக்குற? நான் எப்படி இங்க வந்தேன்னு பாக்குறியா? நான் இங்கதாம்மா இருக்கேன். அனாதையா வாழ்க்கையோட கடைசி நிமிஷங்களை எண்ணிக்கிட்டு இருந்த எனக்கு அடைக்கலம் கொடுத்து ஆதரவு காட்டினவா இவாதாம்மா. நீ இவாளை பார்த்து கேட்ட கேள்விகளை எல்லாம் நானும் உள்ளே இருந்து கேட்டுட்டு தாம்மா இருந்தேன். ஏன் ரங்கமா அப்படி பேசுறான்னு எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்ததும்மா. நீ நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தங்களோட சுக துக்கங்களை எல்லாம் மறந்துட்டு எங்கேயோ கண்காணாத இடத்துக்கு போய் ஒரு கஷ்டமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாளே, இவாளை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்க உனக்கு எப்படிமா மனசு வந்தது? இதோ உன்னோட முதல் கணவன் ரங்கராஜன் இறந்த அப்புறம் இங்க இருக்க பிடிக்காம துபாய்க்கு போய் ஒரு மறைவு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாரே இந்த அனந்து, இவரை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்க உனக்கு எப்படிமா மனசு வந்தது? இவாள்லாம் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டா தெரியுமா? ரங்கராஜன் வாழ்க்கையோட சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையும் முடிஞ்சிடக்கூடாதேங்கிற நல்ல எண்ணத்துல தான் இவா உனக்காக அமைச்சு கொடுத்த புது வாழ்க்கை இவாளாலேயே கெட்டு போயிடக்கூடாதுன்னு தான் உன் கண்ணில் படாம உன்னை அவாய்ட் பண்ணா. இவாள்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்ததுனால தான் தங்க விக்கிரகம் மாதிரி ரெண்டு குழந்தைகளை பெத்துண்டு உன் புருஷனோட இப்ப நீ சந்தோஷமா இருக்க. இதெல்லாம் தெரியாம புரியாம இவாளை கேள்வி மேல கேள்வி கேட்டு கஷ்டப்படுத்தின்னு இருக்கியே ரங்கம். ஜானகிராம இவாளுக்கு எப்படி பேரன்னு கேட்டியே, அதுக்கு நான் பதில் சொல்றேன் ரங்கம். ஜானகிராம வேற யாரும் இல்லை ரங்கம், உன் புள்ளதான். உனக்கும் ரங்கராஜனுக்கும் பிறந்த குழந்தைதாமா அவன்.
ரங்கம், ரங்கம், உட்காருமா, உட்காரு.
என்னப்பா சொல்ற?
ஆமா ரங்கம், இந்த உண்மையெல்லாம் உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு நாங்க தவியா தவிச்சுட்டு இருந்தோம். ஆனா இப்ப எல்லாத்தையும் உங்க அப்பாவே சொல்லிட்டார்.
ஐயோ ஐயோ ஐயோ, இவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சிட்டு குழந்தை செத்து போயிடுச்சுன்னு சொன்னேனே. ஐயோ ஐயோ.
நாங்க அப்படி ஒரு பொய்யை சொல்லலைன்னா நீ மறு விவாகத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்னு தான் குழந்தை இறந்துடுத்துன்னு ஒரு பொய்ய சொன்னோம்.
அந்த பொய்ய சொல்லி உங்ககிட்ட இருந்து குழந்தைய பிரிக்கலைன்னா நீ மறு விவாகத்துக்கு ஒத்துன்னு இருக்கவே மாட்டேமா.
அம்மா ரங்கம், நீ மறுமணம் பண்ணிக்காம இருந்திருந்தீன்னா அந்த வாழ்க்கை உனக்கு நரகமா இருந்திருக்கும்மா. ஒரு பொண்ணுங்கிற முறையில அந்த நரகத்துல நீ விழறத தடுக்கணும்னு தாம்மா நானும் நினைச்சேன். அதனாலதான் உனக்கு மறுமணம் செய்து வைக்கணும்னு நாங்க எல்லாரும் நினைச்சோம்மா. கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீ மறுமணம் செஞ்சுக்காம இருந்திருந்தா அப்போ உன்னை இந்த சமுதாயம் பாக்குற பார்வையே வேறையா இருந்திருக்கும். அப்படி ஒரு பார்வை உன் மேல விழுந்துடக்கூடாதுன்னு தான் இப்படி ஒரு பொய்ய சொல்லி நாங்க உனக்கு மறுமணம் செஞ்சு வச்சோம்மா.
இப்ப நீ இவ்வளவு லட்சணத்தோட பாக்குறவாள்லாம் கையெடுத்து கும்பிடுற மாதிரி தெய்வாம்சமா இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் இவாள்லாம் உனக்கு பண்ணி வச்ச மறுமணம் தான் அம்மா.
ரங்கம், இந்த உண்மையெல்லாம் உங்ககிட்ட இருந்து எங்களோட சேர்ந்து மறைச்சிட்டானேன்னு ராகவன் பேர்ல உனக்கு கோபம் வரும். ஆனா ராகவன் பேர்ல எந்த தப்பும் இல்லைம்மா. உண்மையை உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு நாங்க அவனை கேட்டுட்டோம். அதுக்கு கட்டுப்பட்டு தான் அவன் உங்ககிட்ட எதையுமே சொல்லல.
கோத, அப்பா, சாரிப்பா, எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும்பா.
ஆமாப்பா, அதான் அம்மா இங்கே இருப்பாங்களோன்னு நினச்சி அவங்கள தேடி வந்தோம்.
சரி, உள்ள வாங்கோ. அவ இருக்காளான்னு பார்ப்போம். வாங்கோ.
எந்த உண்மையெல்லாம் உனக்கு தெரியக்கூடாதுன்னு நாங்க மறைச்சோமோ அது ஏதோ ரூபத்தில் உனக்கு தெரிஞ்சு போயிடுது. நாங்க செஞ்சதெல்லாம் தப்புன்னு நீ நினைச்சேன்னா எங்களை மன்னிச்சிடு.
மாமி, ரங்கம் இங்க வந்திருக்காளா?
உள்ளதான் இருக்கா, வாங்கோ.
ரங்கம்.
வாங்கோ வாங்கோ. உங்களை நான் எவ்வளவு நம்பினேன். உங்களுக்கும் எனக்கும் நடுவுல எந்த ரகசியமும் இல்லைன்னு நான் எவ்வளவு பெருமைப்பட்டு இருந்தேன். ஆனா எவ்வளவு பெரிய உண்மைய என்கிட்ட இது மறைச்சிட்டேல. உசுரோட இருக்கிற குழந்தைய செத்து போயிடுத்துன்னு சொல்லி என்னை பார்க்க விடாம பண்ணிட்டேளே.
அம்மா, அப்பாவும் சரி, இங்க இருக்கிற யாருமே உனக்கு எந்த துரோகமும் பண்ணலம்மா. கண்ணனுக்கும் எனக்கும் கல்யாணமே ஆகல. இருந்தோம் நானும் ராமனும் ஒரு தடவை கோவில்ல ஆடினப்போ அதை பார்த்து நீயே எங்களை சந்தேகப்பட்ட. மனசுக்குள்ள அதை போட்டுண்டு தவியா தவிச்சுட்டு இருந்த. இந்த நிலைமையில கணவனை இழந்துட்டு நீ கை குழந்தையோட தனியா நின்னுட்டு இருந்தா இந்த சமுதாயம் உன்னை எப்படி பார்த்திருக்கும் தெரியுமா? நீ நின்னா குத்தம், மத்தவாளோட பேசினா குத்தம், சிரிச்சா குத்தம்னு இந்த சமுதாயம் உன்னை அணு அணுவா கொன்னு இருக்கும்மா. என்னம்மா அப்படி பாக்குற? உன்னை பத்தின எல்லா உண்மைகளும் எங்களுக்கும் தெரியுமா?
உங்களுக்கு தெரியும்னு எனக்கும் தெரியும்டி.
அம்மா, எப்பவும் நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்மா. அதாம்மா எங்கள் எல்லாரோட பிரார்த்தனையும்.
ராமா, ராமன் இப்ப எங்க இருக்கான்? ராமா, ராமா,
ஜானகிராம் ஆபீஸ் விஷயமா மும்பை போயிருக்கான். அவன் வந்த உடனே கண்டிப்பா அழைச்சின்னு வரேன்.
என்ன சொல்ற? இதுக்கப்புறமும் நீங்களாம் தனியா இருக்க போறீங்களா? நான் விட மாட்டேன். நம்ம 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 எல்லாரும் ஒன்னாவே இருக்கலாம்ப்பா.
ரங்கம், நீ சொல்றது நியாயம்தான். நாம எல்லாரும் ஒன்னா இருக்கலாம். ஆனா மும்பாயிலேருந்து ஜானு வந்துட்டோம், அவனையும் அழைச்சிட்டு நாங்களும் வந்துடுறோம்.
ம்.
இப்ப நீ ராகவனோட கிளம்புமா.
ஆ.
ரங்கம், வா, ஆத்துக்கு போலாம்.
போயிட்டு வரங்கம்.
என்னம்மா யோசனை பண்ற? வாமா போலாம்.
அப்பா, நீங்க வரலப்பா.
என் பேரனோட நான் வர்றதாமா எனக்கு சந்தோஷம்.
வாமா.
வாங்க.